இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து தீபாவளி மருந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள், கண்டந்திப்பிலி, ஓமம், சுக்கு, ஜீரகம், அதிமதுரம், மல்லி, மிளகு, சித்திரத்தை, அரிசி திப்பிலி, நெய், தேன், வெல்லம் இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மருந்து பொருள் எடுத்து அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து கிராம் போல் சித்திரத்தை, பத்து கிராம் சுக்கு, பத்து கிராம் அதிமதுரம், பத்து கிராம் கண்டந்திப்பிலி இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். அடுத்தது பத்து கிராம் மிளகு, பத்து கிராம் மல்லி, பத்து கிராம் ஜீரகம், பத்து கிராம் ஓமம், பத்து கிராம் அரிசி திப்பிலி இது எல்லாத்தையும் போட்டு இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். இது போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்து அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொருளை எல்லாத்தையும் வந்து சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது போல் நம்ம அரைச்சதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். ஒரு கப் வெல்லம் போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி பொடி பண்ண மருந்து பொருள் எல்லாத்தையும் இதில் போட்டு இதை நல்லா கலரி விட்டுட்டே இருக்கலாம். இது போல் நல்லா கொதிச்சு மருந்து திக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுவோம். இன்னும் நல்லா திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது போல் நல்லா திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருவோம். இது போல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேன் ஊற்றிக்கலாம். தேன் ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான தீபாவளி மருந்து ரெடி ஆயிடுச்சு.